கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் என்கிட்ட வந்து கடனை வாங்க வச்சு, இன்ஸ்டன்ட் லோன்ஸ் போட வச்சு, அதை வந்து ஏமாற்றிட்டு, எனக்கு வந்து ஃபோன் நம்பர் பிளாக் பண்ணி, எனக்கு ஃபோன் அட்டன் பண்ணாமல், எனக்கு மாதம் மாதம் எண்பதாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டணும், அது கட்டாமல் வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய கசின் தான். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா கிட்ட வளர்ந்த கசின். அவள் என்னுடைய அம்மா அப்பாவையும் வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டா, என்னையும் வந்து மிஸ்யூஸ் பண்ணி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு பையனோட பார்த்தீங்கன்னா ஜாலியாக வந்து ஊர் மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. என்னதான் வந்து பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இவங்க பண்ண டார்ச்சரில் எங்கள் அம்மா வந்து ரெண்டு மாசத்துல இறந்துட்டாங்க. லாஸ்ட் இயர் மார்ச் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க லோன் போட வச்சாங்க. அஞ்சு லட்ச ரூபாய், ரெண்டு லட்ச ரூபாய், நாலு லட்ச ரூபான்னு சொல்லி மொத்தமாக எட்டு லோன்ஸ் வந்து போட வச்சு மொத்தமாக இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் லோன் போட்டு நான் கொடுத்துருக்கேன். மாதம் மாதம் எண்பதாயிரம் ரூபாய் இஎம்ஐ நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தெனாவட்டா வந்து அதப்பா சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப வந்து கீழ்த்தனமாக பேசுகிறாங்க, நடந்துக்கிறாங்க. காசு மட்டும் வாங்கிட்டாங்களே தவிர திருப்பி பேங்க்குக்கு கட்டணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அந்த கர்டசிக்கு வந்து அவங்க ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி நான் வந்து கஷ்டப்பட்டு ஜனவரி பிப்ரவரி மாதம் நான் கட்டியிருக்கேன். இந்த மார்ச் மாதமும் நான் கட்டி தொலையணும். இந்த காசெல்லாம் நான் எப்படி நான் அவங்ககிட்ட வசூல் பண்ண போகிறேன்? ஒன்றும் புரியல. ஃபோன் நம்பர் வந்து பிளாக் பண்ணி வச்சு ஃபோன் எடுக்காமல் இருக்கிறதுனால நான் டைரெக்டாக போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன். ஸோ ரொம்ப தூரம் தான். இவ்வளோ மெனக்கெட்டு நான் என் வேலையெல்லாம் நான் விட்டுட்டு நான் அவங்களுக்காக நான் போயிட்டு வரணும். எவ்வளோ தலைவலியாக இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியும் ஒரு சிலர் வந்து அடுத்தவங்க மிஸ்யூஸ் பண்ணி அவங்க வந்து அடுத்தவங்க கஷ்டத்தில் வாழ்கிறாங்க. இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இதுக்கு அவங்கெல்லாம் வந்து பிறக்காமையே இருந்திருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிறவியும் வந்து பிறந்து உயிரை வாங்குது நமக்கு.